இந்த பக்கம் ஓபிஎஸ் உடன் சந்திப்பு, அந்த பக்கம் பிரேமலதாவுடன் சந்திப்பு, ஒரே நாளில் அடுத்தடுத்து நடந்த ஸ்டாலினின் சந்திப்புகள் தமிழக அரசியலை ஸ்டன்னாக்கிய திமுகவின் மூவ். தமிழ்நாடு அரசியலை ஸ்டன்னாக்கும் விதமாக இரண்டு முக்கியமான நடவடிக்கைகளை இன்று ஒரே நாளில் திமுக மேற்கொண்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேற்கொண்டுள்ள இரண்டு சந்திப்புகள் தமிழக அரசியலை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. சென்னையில் உள்ள அடையார் பூங்காவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் ஆகியோர் எதிர்பாராத விதமாக சந்தித்துக் கொண்டனர். இந்த சந்திப்பு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். அவர் இன்று தனது பணிகளை தொடங்கும் வகையில் தலைமை செயலகம் செல்ல இருக்கிறார். இந்நிலையில் தான் மருத்துவமனையில் இருந்து திரும்பிய பிறகு அவரை தலைமை செயலகம் செல்வது இதுவே முதல் முறையாகும். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் தற்பொழுது உடல்நலம் தேறி வீடு திரும்பியுள்ளார். இதையடுத்து முதன்முறையாக மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் நடைபயிற்சி மேற்கொண்டார். அதே சமயம் ஓ பன்னீர்செல்வமும் பூங்காவில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். இருவரும் ஒரே நேரத்தில் பூங்காவில் இருந்தபோது சந்தித்துக் கொண்டனர். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கமாக உடற்பயிற்சிக்காக இன்று காலை அடையார் பூங்காவுக்கு சென்றார். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் ஓ பன்னீர்செல்வமும் அங்கு நடைபயிற்சிக்காக வந்துள்ளனர். இருவரும் சந்தித்துக் கொண்டது குறித்து பல யூகங்கள் எழுந்துள்ளன. இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் ஒருவருக்கொருவர் நலம் விசாரித்துக் கொண்டனர். இந்த நிகழ்வு அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு விதமான கருத்துக்களையும் உருவாக்கியுள்ளது. அதிகாரப்பூர்வமற்ற இந்த சந்திப்பு அரசியல் களத்தில் பல யூகங்களை கிளப்பியுள்ளது. ஏற்கனவே என்டிஏ கூட்டணி தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் முக்கிய முடிவை எடுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் தமிழ்நாடு வந்தபோது அவரை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் பிரதமரை சந்திக்க அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பல வகையான யூகங்களும் கிளம்பியுள்ளன. ஓ பன்னீர்செல்வம் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது என்று பேசப்பட்டது. இது அரசியல் ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்டிஏ தனது நிலைப்பாடு குறித்து நிர்வாகிகளுடன் ஓ பன்னீர்செல்வம் விவாதிக்க உள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்தது பல விவாதங்களுக்கும் வழிவகுத்துள்ளது. சென்னை தலைமை செயலகத்திற்கு இன்று காலை செல்வதற்கு முன்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது இல்லத்திற்கு வருகை தந்த தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் பிரேமலதா விஜயகாந்த் முதல்வரின் உடல்நலம் குறித்து விசாரித்தார். மேலும் சமீபத்தில் மறைந்த திமுகவின் மூத்த தலைவர் மு.க. முத்துவின் மறைவிற்கும் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பிரேமலதா விஜயகாந்த் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து ஆறுதலும் கூறினார். இந்த சந்திப்பின் போது தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வே. வேலு மற்றும் தேமுதிக பொருளாளர் எல்.கே. சதீஷ் ஆகியோரும் உடனிருந்தனர். இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
We are conducted the raids on Vijayapura City Corporation's zonal offices. We have getting some complaints about the maladministrations, corruption and mediations in these offices. That's why we are getting the warrant from the Honorable Lokayukta sir. On that basis, we are conducted the raids on these offices. It is continued till now.